நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Middleagedbuddy. So it's been a while, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் மேக் பண்ணி. அப்புறம் படிப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு இந்தியாவுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ திரும்ப வேலை தேடும் படலத்தில் இருக்கின்றேன். அது இல்லாமல் சரி ஒரு type of podcast cum video, so ரெண்டும் உள்ள கலவை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது. ஸோ இது வந்து நான் எதை பற்றி முழுக்க முழுக்க இருக்க போகுது அப்படின்னா, என்னுடைய இந்திய பயணம் ஏர் இந்தியாவில். So my trip to India via Delhi and in return via Mumbai and through Air India. So அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்க போகுது. ஸோ இந்தியா விசிட் முதல் நாள்லேருந்து கடைசி நாள் கிளம்புகின்ற வரைக்கும் அனைத்து கிளிப்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். ஸோ எதெல்லாம் எடுத்துருக்கிறேனோ பிட்ஸ் அண்ட் பீசஸாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ முதல் நாள் இது பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஏப்ரலில் நான் டிக்கெட் புக் பண்ணேன் இந்தியா போகிறதுக்கு. நான் போனது வந்து ஜூன் எண்டில். ஸோ அப்போ நான் சர்ச் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் லைக் ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அரவுண்டு 80,000 ஒரு ஒரு இதை பொறுத்து. மோஸ்ட்லி நான் ஸ்கை ஸ்கேனர் வழியாக தான் எடுத்தேன். பட்டு நான் ப்ரிஃபர் பண்ணுறது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்தந்த ஏர் லைன்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களோட வெப்சைட்லேயே போய் புக் பண்ணிக்கிறது a bit safer side. Why? Because in case of cancellation, in case of any changes in your travel or trip by any circumstances, எந்த ரீசன்னாலையும் மாற்றுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். கஸ்டமர் கேர் ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் நல்லா நமக்கு இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வெப்சைட் மூலயமா தான் நம்ம அதை புக் பண்ணியிருக்கோம். Though there is a mild variation in the price range, a bit high when compared to other third party agents. So இருந்தால் கூட, so what I suggest is better to go with the individual websites, so which helps you in case of crisis அப்படிங்கிறது மட்டும்தான் அதை பொறுத்த வரைக்கும். மற்றபடி It was a smooth trip சொல்ல போகணுன்னா. ஏன்னா அப்போ தான் ஒரு 15 நாள் நான் டிக்கெட் புக் பண்ணி I started my days counting. So 30 நாள்லேருந்து ஆரம்பித்து 30 days, 29 days, 28 days இப்படி சொல்லி நான் வந்து ஒரு ஒரு நாளையும் என்ஜாய் பண்ணி எப்போ இந்திய பயணம் மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக உட்காந்துட்ருக்கேன். அப்போ தான் வந்து சடனாக வந்து அந்த ஏர் இண்டியா கிராஷ் நடந்தது அகமதாபாத்தில். So I was like upset and at the same time ரொம்ப மனசுக்கும் வருத்தமாக இருந்தது. இவ்வளோ பேர் ஒரு 5 நிமிஷத்தில் அவங்களோட வாழ்க்கையே வந்து மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கும்போது இது வந்து இதை பாதிக்காமல் இருந்த ஒருத்தர் கூட இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த உலகத்தில். ஏன்னா இது இந்தியா மட்டும் கிடையாது, all over the world it affected a lot. Especially வந்து ஃப்ளைட் பயணம், விமானத்தில் அடிக்கடி போகிறவங்க, இல்லை வந்து முதல் முறையாக போகிறவங்க, அப்படி எல்லாருக்குமே ஒரு வகையில் இது வந்து ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணுச்சுன்றதில் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு அப்போ தான் நடக்குது. But I was booked like way before, like 2 months before. And we know Air Indian எடுத்துக்கிட்டாலே பார்த்திங்கன்னா they have a lot of இது ரிவ்யூஸ், பேட் ரிவ்யூஸ். இங்கே இல்லைனாலும் 1, 2, 3, 4 அப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அது ஒரு சீட் விஷயமா இருக்கட்டும், ஒரு ஹெட்ஃபோன் விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து quality of the infrastructure inside அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கட்டும். So in all levels, like technical task, technical level, customer interacting and counselling level, booking, அப்படி எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். So one of the budget airline, அதை மறுத்துக்க முடியாது. ஏன் நான் வந்து ஏர் இண்டியா சூஸ் பண்ணேன் அப்படின்றதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, because 46 kilos. So அவங்க வந்து 46 கிலோஸ் கொடுக்குறாங்க. மோஸ்ட் ஆஃப் the airlines வந்து they have cut down their baggage. மெயினாக பார்த்தீங்கன்னா நான் முத முதல்ல இங்கே வரும்போது யூஸ் பண்ண ஃப்ளைட் வந்து ஏர்லைன் வந்து எட்டிஹாட். ஸோ அது வந்து வயா அபுதாபி. அவங்க அப்போ கொடுத்த 2 இயர்ஸ் முன்னாடி நான் சொல்கிறேன், 2 இயர்ஸ் முன்னாடி கொடுத்த பேக்கேஜ் வந்து for 40,000 one way. அவங்க கொடுத்த பேக்கேஜ் வந்து 40 So 40 kilos, so which is quite reasonable அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒரு ப்ளசண்ட் இது அப்படின்னு சொல்லலாம். பட் ஏர் இண்டியா பார்த்திங்கன்னா they are giving 46 kilos. நான் வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து என்னால் கொண்டே வர முடியல. இப்போ வந்து நீங்கள் குடும்பமாக வரீங்க, ஒரு குரூப்பாக வரீங்க, ஒரு 4-5 பேர் கூட வரீங்க, 2 குழந்தைங்க இருக்குது, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா it is entirely different. It's going to be entirely different. So but இது வந்து பார்த்திங்கன்னா what to say, so நாங்கள் தனியாக வர்றதுனால இது வந்து பத்தவே பத்தாது. ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் I opted for Air India. Though I'm reading all the reviews, bad and good and whatever it is, but still I thought, okay, let's give a try, let's give a try, அவ்வளோதான். இதே லெஸ்டர் ஒரு கப்பல் இருக்காங்க. I'm not sure about the vlog name, but she is from Sivakasi, I guess. They couple video பண்ணுறாங்க அவங்க கூட. ட்ராவல் ஈஸின்னு நினைக்கிறேன், ட்ராவல் ஈஸி சேனல். அவங்க வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. It was one of the hectic thing that happen to them. போகிறாங்க. இப்போ நான் இருக்கிற ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தள்ளி இருக்குது லண்டனை தள்ளி. இப்போ ஒரு ஒரு முறையும் நம்ம வந்து அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு திரும்பவும் இப்போ கேன்சல்னால் திரும்பவும் வந்துட்டு திரும்பவும் போயிட்டு திரும்ப வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க முடியாது. அவங்க இன்கேஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா கூட சம்டைம்ஸ் இந்த flights are getting cancel totally overall. So அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? இப்போ பாதி தூரத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அவங்க வந்து ஒரு அக்காமடேட் பண்ணுறாங்க, ஃபுட்டு கொடுக்குறாங்க, உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க, அப்புறம் உங்களை வந்து பொறுப்பாக கொண்டு போய் உங்களோட எங்கே நீங்கள் போய் இறங்கணுமோ அங்கே உங்களை கொண்டு போய் சேர்த்துட்றாங்கன்னா that is entirely different. But ஆரம்பமே இந்த மாதிரி ஒரு குழப்பங்களோடு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும்போது everybody will be disappointed, would be disappointed. Obvious, it is very natural, right? So அப்படி தான். But I was like, I just cut down my expectations. டோட்டலாக வந்து என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இந்த இன்சிடென்ட் நடக்குது, இப்போ ஃப்ளைட் க்ராஷ் நடந்திருக்கு.
நெக்ஸ்ட் கொஞ்சம் எப்படி நீங்கள் வைரல் ஆச்சு, அப்புறம் வந்து all over the medias, social media எப்படி நம்ம சொல்கிறது, அப்புறம் அதுக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸு, இப்படி நம்ம அன்றாடம் பார்க்க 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 பார்க்க, so what you will think, how your mind would be. So அந்த மாதிரி தான் கொஞ்சம் I was bit disappointed and scared. But முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி I don't want to give up. I thought okay, whatever happens, flight வரைக்கும் போயிட்டு திரும்ப அனுப்பி விட்டுட்டாங்க, இல்லை இந்த ஃப்ளைட்டு கேன்சல்னு சொன்னால் கூட ஓகே தான், திரும்ப வந்துடலாம் அப்படின்ற மனப்பான்மைக்கு அப்படி தான் இருந்தேன். என்னை நான் வந்து தயார் பண்ணிக்கிட்டேன் நான் அதுக்காக. கண்டிப்பாக வந்து okay, it would be a different experience, right? So அதனால் சரி எப்படினாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் I tried it. But it went very well. It was one of the huge success and one of wise decision அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். But though it's a lengthy travel, so அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, okay, I am coming to the point. So இது முடிஞ்சதா, இந்த இன்சிடென்ட் நடந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா flight air space strike. So Pahalgam நடந்து, அதாவது நான் புக் பண்ணுறேன், ஒரு புக் பண்ணி ஒரு 3-4 டேஸில் Pahalgam attack. So Pakistan and air space வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, முடிஞ்சது. ரெண்டாவது ஃப்ளைட் க்ராஷ். மூணாவது இந்த ஈரான் அண்டு கிளம்புறதுக்கு ஒரு few days, 3 to 4 days முன்னாடி இந்த ஈரான் ஏர் ஸ்பேஸ் வந்து க்ளோஸ் ஆகுது. So it was like one after one, back to back. என்ன பண்ணுறது, what ever happens. இப்போ கடைசி நிமிஷத்தில் இப்போ இந்த ஏர் ஸ்ட்ரைக்னால என்ன பண்ணுறாங்க, it takes a long route. So அப்போ லாங் ரூட் எடுக்கும்போது யோசிச்சு பாருங்கள், டைம் கன்சம்ஷன். நான் வந்து முன்னாடியே புக் பண்ணிட்டேன், அதனால there won't be any price change in my flight fare. அதே வந்து இப்போ புதுசாக புக் பண்ணுறவங்களுக்கு it differs, it varies. So அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்று, நான் I don't want to give anything extra for my tickets. Also I don't want to cancel it because திரும்ப நான் இன்னொரு ஃப்ளைட்லாம் புக் பண்ணுற அளவுக்குலாம் இப்போ எனக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. So what I have decided is already decided. So I don't want to give up. So I want to give a try. And these are the things happening one after one.
My it was like I was very much excited when I start my counting, but <laughs> in betweenல I was like below zero போயிட்டுருக்குது. என்னோடய எனர்ஜி வந்து கோயிங் டவுனாக because what happens. So I should not get too excited and too expected and getting into the trouble or disappointment and coming back again to my place in UK, which is கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. கொஞ்சம் இல்லை, நிறையாவே கஷ்டம். ஏன்னா வீட்லேயும் எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்காங்க, எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு, எஸ்பெஷலி my parents. So அவங்கள தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ இவ்வளோ விஷயம் எல்லாம், ஒரு ஃப்ளைட் டிக்கெட் பண்ணது ஒரு குத்தமாடா, புக் பண்ணது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற அளவுக்கு சிந்திக்க வச்சிருச்சு. அப்புறம் சரி எல்லாம் ஒரு வழியாக கவுண்டவுன்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடித்து கிளம்பி இங்கேருந்து டாக்ஸி எடுத்துகிட்டு 46 kilos. Main thing why I have booked is because of the weightage they give. அது ஒன்று. ஸோ அதுதான் மெயின் ரீசன். அப்புறம் ஏர் இண்டியா, ஓகே இந்தியா அதையும் ஒரு தடவை நம்ம ட்ரையல் கொடுக்கலாமே அப்படிங்கிறது தான் இது. இதெல்லாம் தான் ரீசன்ஸ், மெயின் ரீசன்ஸ். அப்புறம் அண்டர் my budget, so அதுவும் ஒரு ரீசன். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்ட்டு. ஸோ கிளம்புறேன் என்னோடய ஊர்லேருந்து 3 மணி நேரம் பயணம். ஸோ மிட் நைட் இங்கேருந்து 12 மணிக்கு கிளம்புறேன். கிளம்பி போயிட்டு I was waiting for my bus. 12:20க்கு என்னோடய பஸ் இங்கேருந்து. ஸோ அங்கே போனால் 46 கிலோ தள்ளணுமே, இது தள்ளணும், பேக் பேக் இருக்குது, ஹேண்ட் பேக் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம வந்து we have to manage everything. Midnight அப்போது there are few peoples who are going to catch the bus along with me. இப்போ அதில் வந்து ஒரு பஞ்சாபி guy, he is also waiting for the same bus. எனக்கு வந்து காலையில் 8 மணி, சாரி 9, 9 o'clock, 9:30க்கு எனக்கு வந்து ஃப்ளைட். நான் கிளம்புறது மிட் நைட் 12 மணிக்கு. So I have a 9 hours gap. இதில் இந்த ஆங்ஸைட்டி, இந்த பதட்டத்தில், அதாவது ஒருவேளை டிராஃபிக், இங்கே லண்டன் டிராஃபிக், அதுவும் especially for the Heathrow airport, மெயினாக சொல்கிறது வந்து இந்த டிராஃபிக் வந்து it's different entirely அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் நிறையா இது பார்க்கும்போது 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. But still sometimes if any accidents or anything, அப்போ நான் என்னோட போகிறதில்ல அப்படின்னு இல்லை, வேறு எங்கேயோ ஏதோ நடந்து பிளாக் ஆகுது, ரோட் பிளாக் ஆகுது அப்படின்னா So how would I reach? But நான் ஒரு ஆர்வத்தில் முன்னாடியே நான் வந்து என்ன பண்ணேன், பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது வந்து நேஷ்னல் எக்ஸ்பிரஸில் புக் பண்ணிட்டேன். புக் பண்ணால் அது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக 3 ஹவர்ஸ் டைம். ஆனால் வந்து 6 மணிக்கு தான் நான் போவேன், 6, 6:15க்கு தான் போவேன். ஸோ இது பாசிபிளாக பண்ண முடியுமா? ஒரு வேளை டிலே ஆச்சுன்னா என்ன ஆகும்? இப்படி இந்த மாதிரி பல கேள்விகள் எனக்குள்ளே. இப்படியே ஒரு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், okay, whatever it is, I have asked few friends of mine and those who have traveled to Heathrow for catching the same flight or whatever. But என்ன நடந்ததுன்னா, நிறையா பேர் இது கொஞ்சம் நெக் ஆஃப் the moment மாதிரி தெரியலையா அப்படின்ற மாதிரி எல்லாருமே they were not sure. இப்போ யாராவது ஒருத்தர் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருந்தாங்கன்னா கூட ஓகே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்து இப்போ ஒரு நார்மலாக ஒரு ட்ரெயினோ ஏதோ ஒன்று தான் கேட்ச் பண்ண போகிறோம், கொஞ்சம் பட்ஜெட் கம்மியான விஷயங்களாக இருந்தால் ஒரு வேளை வந்து நான் வந்து இந்த ரிஸ்க்கை எடுத்திருந்திருப்பேன். But it's a huge money. So அதனால் வந்து I don't want to take the risk. What I did, அதை வந்து நம்ம இது பண்ணலாம், சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஸோ சேஞ்ச் பண்ணி அமெண்ட் பண்ணுறேன். நான் வந்து வேறு டைமுக்கு அமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பண்ணால் நியூவாக நான் ஒரு டிக்கெட் புக் பண்ணலாம் வேறு ஒரு. இப்போ நான் சொன்ன கோச் வந்து நேஷ்னல் எக்ஸ்பிரஸ், இன்னொரு கோச் இருக்குது, that is called Flix, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது it's a German based bus service. அந்த பஸ் சர்வீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்தம் 16 பவுண்டுக்கே அவன் வந்து 2 லக்கேஜுக்கும் அலோவ் பண்ணுறான், கொண்டு போய் விட்டுடுறான். அது மாதிரி இயர்லியாகவும் இருக்குது, பஸ் டைமும் எனக்கு இயர்லியாக இருக்குது. இது 16 பவுண்டுக்கு மொத்தமாகவே. நான் எதுவும் கேன்சலும் பண்ணல, ஃப்ரெஷ் புக்கிங். இதே நான் ஆல்ரெடி புக் பண்ண நேஷ்னல் எக்ஸ்பிரஸில் நான் திரும்ப அதை சேஞ்சஸ் மட்டும் பண்ணுறதுக்கு, டைமை மட்டும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவன் கேட்ட அமௌண்ட் வந்து 35 பவுண்டு டு 40 பவுண்ட்ஸ். அதில் 35, இதில் நான் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வேறு ஒரு லக்கேஜ் ஆட் பண்ணணும். ஸோ கூட்டி கழித்து பார்த்தா it's a loss for me. Better I give up the ticket. அது வந்து நான் ரீஃபண்டபிள் டிக்கெட். ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுட்டு நான் என்ன பண்ணேன், டேரெக்டாக ஃப்ளிக்ஸ்க்கு போட்டு அப் அண்ட் டவுன். நான் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது எனக்கு பஸ் வேணும், ஸோ போகும்போதும் பஸ் வேணும். So I book 2 tickets.
It is also a wise decision, I guess so. இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். But I booked the previous one because of anxiety. ஆங்ஸைட்டின்றதை விட என்ன சொல்கிறது, ஓகே நீங்கள் ஏன் வந்து அவ்வளோ அவசரம், நேஷ்னல் எக்ஸ்பிரஸை நீங்கள் வெயிட் பண்ணி புக் பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட, ஏன் அப்படின்னா டேட்ஸ் நெருங்க நெருங்க உங்களுக்கு வந்து சார்ஜஸ் அதிகமாகும். ஸோ அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் ஃப்ளைட்ஸ் புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண உடனே I have booked only போகிறதுக்கு மட்டும், அதாவது இங்கேருந்து கிளம்புறதுக்கு மட்டும் தான் புக் பண்ணியிருந்தேன். That is one good thing I have did. ரிட்டர்னும் சேர்ந்து புக் பண்ணியிருந்தேன்னா மேபி அதை கேன்சல் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்காது. But I have to add luggage because return வரும்போது கண்டிப்பாக 2 சூட் கேஸ் வரப்போகுதுன்றது உறுதி. போகும்போது I was bit confused because I didn't started my packing, I didn't started my shopping, purchasing, nothing. எதுவுமே நான் பண்ணலை. எல்லாம் வந்து லைக் 2 வீக்ஸ் முன்னாடி நடு நடுவில் எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ ஒர்க்குக்கு இன் பிட்வீன் அந்த மாதிரி என்னெல்லாம் ஞாபகம் வருதோ அப்படி அந்த மாதிரி. ஸோ சில நாள் சில இடம் நம்ம கொஞ்சம் தூரமாக போகணும், சில இதை சில இடத்துல தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் கொடுத்து அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அந்த மாதிரி கலெக்ட் பண்ணிகிட்ருந்தேன். So this is overall my ticket booking experience with bus as well as with the flights. So முடிஞ்சது அந்த ஃப்ளிக்ஸ் பஸ். இதில் வந்து இந்த ஃப்ளிக்ஸ் பஸ் புக் பண்ணியிருக்கேன்னு நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம். ஒருத்தர்னா my go tenant அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃப்ளிக்ஸ் பஸ்லாம் நம்ப முடியாது, சம்டைம்ஸ் வரும் சம்டைம்ஸ் வராது. I was like why why bro why, ஏன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. But still I was like okay, I was positive. So because there are so many things negative happening one after one. So within the 3 months of time frame, so many things are happening regarding the flight, regarding the bus, regarding the bookings. So I don't want to waste my money unnecessarily. I don't want to lose whichever I have booked. I don't want to do anything like some Decision, haste decisions, because they are telling like something negative about those things. I don't want to do that. I have a good experience with FlixBus when I went to Edinburgh. So it's all depends on the individual's experience. So what you are going to see, my Air India experience is almost like a 85% positive, 15% which I would say at the end of the video of why, because like that. So ticket பண்ணியாச்சு. ஸோ அங்கே போனால் வேற ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வந்து அதாவது பஸ் ஸ்டாண்டோட ரெண்டு எண்டு, ஒரு எண்டில் நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் வரும், இன்னொரு எண்டில் ஃப்ளெக்ஸ் பஸ் வரும். ஸோ நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு எனக்கு கேப் இறக்கி விட்டது வந்து இந்த நேஷ்னல் எக்ஸ்பிரஸ்ஸு பக்கத்தில் இருக்கிற எண்டில் தான் இறக்கி விட்டாங்க. அங்கே போனால் அங்கே ஒருத்தர் உட்காந்தாரு. அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஏன்னா டிக்கெட்டில் வந்து தெளிவாக எழுதியிருக்காங்க இந்த பர்டிகுலர் இதில் தான் வருது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாண்டோட நேமை இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆல்ஃபபெட்டை. இவர் வந்து இங்கே இந்த பக்கம் வந்து நேஷ்னல். ஸோ அவர் நினச்சா சரி நீங்கள் ஃப்ளிக்ஸ் பஸ்ஸா இதுவா அப்படின்னா நான் ஃப்ளிக்ஸ் தான் வேணும். ஃப்ளிக்ஸ் வந்து இந்த ஸ்டாண்டில் இந்த ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் தானே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அப்படியா எனக்கு தெரியாது, ஸோ இல்லைங்க நம்ம அந்த பக்கம் தான் போகணும் அப்படின்னு. அப்புறம் போயாச்சு. அப்புறம் என்னாச்சுன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உள்ளே உட்கார முடியாது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியே தான் போய் நிற்கணும் பஸ் வர வரைக்கும். ஸோ வெளியே நின்றுட்டு சரி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பஸ் வந்துருச்சு ஆன் டைம். ஸோ வந்ததுக்கப்புறம் அவங்களே வந்து டிரைவர்ஸே வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க உள்ளே வைக்கிறதுக்கு. நம்ம அந்த ஒரு லிமிட், ஒரு லைன் இருக்கும், அந்த லைனுக்கு தாண்டி நம்ம போகக்கூடாது. So excuse me.